வணக்கம் மக்களே, தினமும் அரை கிளாஸ் பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்மள பலர் வந்து விலை உயர்ந்த காய்கறி பழங்களை தான் சாப்பிட்றோம். ஆனால் இந்த ஒரு பீட்ரூட் ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொல்லை பண்ணிடும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை சாப்பிட்லாம். சிலருக்கு பீட்ரூட்டை பொரியல் செய்து சாப்பிட பிடிக்காது. ஏன் அப்படின்னா அதில் ஒரு வகை இனிப்பு சிலருக்கு பிடிக்காமல் போய்விடுது. இதனாலே ஏராளமான நன்மைகளை கொண்ட பீட்ரூட்டை நம்ம வந்து கவனிக்காமே விட்டுறோம். உடலில் சத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் பீட்ரூட் உதவுது. இதிலிருந்து பெறப்படக்கூடிய ஒரு வகை நார் சத்து ஹைப்பர் கிளைசீமியாவை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பீட்ரூட் சாறு உட்கொள்வதன் மூலம் உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இது மாதிரி எதுவுமே வந்து வராது. இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பு வந்து குறைகிறது. பீட்ரூட்டில் அதிக அளவில் நைட்ரேட் இருக்குது. இது வந்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாரத்திற்கு தொடர்ச்சியாக வந்து பீட்ரூட் சாறு எடுத்துக்கொள்ளும் போது இதய செயலிழப்பு ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இரத்த அழுத்தத்தையும் வந்து குறைக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தினமும் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் இல்லைனா சாலட் ஏதாவது ஒரு வகையில் நம்ம பச்சையாகவே பீட்ரூட் சாப்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் சாப்பிட்டாவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ beetroot juice வந்து மார்பக புற்றுநோய்களை தடுக்கும் என கண்டறியப்பட்டிருக்காங்க. பீட்ரூட்டில் பெட்டானின் இருப்பது இதற்கு முக்கிய காரணம். அதே போல் நுரையீரல் மற்றும் நிறையவே பிரச்சனைகளை இது போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தினம்தோறும் இந்த ஒரு பீட்ரூட்டை சாப்பிடாம இருக்கக்கூடாது. உடலில் இரும்பு சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய அனிமியாவை வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் சோறு, அதுக்கப்புறம் கவனமின்மை, எதுலேயுமே வந்து ஆர்வம் இல்லாத போக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்களால் அனிமியா நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ வந்து இதெல்லாம் குணப்படுத்த பீட்ரூட்டை தினசரி எடுத்துக்கொள்ளும் போது இரத்த சோகையிலிருந்து நீங்கள் விரைவாக குணமடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க நீங்கள் பீட்ரூட்டை தினம்தோறும் எடுத்துக்கலாம். கலோரிகள் குறைவாகவும் கொழுப்பற்ற உணவுகளில் பீட்ரூட் முக்கியமான ஒன்றாகும். இதனால் கொழுப்பை குறைக்க விரும்புபவர்கள் பீட்ரூட் சாற்றை அருந்தலாம். ஸோ பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் கொழுப்புகளை கரைப்பதற்கான மூலப்பொருட்களை வந்து கொண்டிருக்கதா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் கிடையாது, கர்ப்பிணி பெண்களுக்கு beetroot சாறு நன்மை பயக்கும் அப்படின்றது வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஃபோலிக் அமிலம் வந்து குழந்தையின் நரம்பு குழாய் குறைபாடுகளை வந்து தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய போலாசிட்டின் பெண்களின் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. ஸோ கருவுறும் பெண்களுக்கு தேவையான சக்திகள் வந்து பீட்ரூட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, பீட்ரூட்டை தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலம் ரத்த அழுத்தம் குறையுது, உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதய நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். ஸோ மேலும் இது நிறைய வந்து உடல்நல மாற்றங்களை சரி செய்து உடல் எடை உள்ளவர்களுக்கு எடையை குறைக்க உதவுது. அதனால் என்ன பண்ணுங்க, தினமும் வந்து காலை எழுந்த உடனே ஒரே ஒரு beetroot juice வந்து போதும் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்க. ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.